Hi ma'am, good morning. Welcome ma'am. I'm Suresh. Yamuna, he Suresh. இவர் என்னோட பிஏ. இனிமே இவர் தான் உனக்கும் P A.
Oh, thank you sir.
Welcome ma'am. Okay guys, வாங்க எல்லாரும் உள்ள போவோம். உள்ள வச்சு உங்க எம்டி மேடம் கிட்ட உங்க எல்லாரோட இன்ட்ரோவும் கொடுக்கலாம். ஓகே, வாங்க உள்ள போவோம். Okay sir.
Okay sir.
Sir, உள்ள எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடியாக இருக்கு சார். நீங்கள் உள்ள வரலாம். மேடம் கூட்டிட்டு வாங்க சார். ஓகே சுரேஷ், மேடமோட கேபின்லாம் ரெடியாக இருக்கு இல்லையா? சார், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மேடம் வந்தால் போதும். நீங்கள் வாங்க சார். ஓகே, அப்போ நீங்களும் ஸ்டாஃப்ஸை போங்க, நாங்கள் வரோம். ம் ஓகே சார். Madam, congratulation.
<laughs> என்ன விக்கி சார், உங்களுக்கும் நான் எம்டி மேடமா?
அட என்ன மேடம், நானும் இந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the partner. நானும் இந்த கம்பெனில தான் இருக்கிறேன்னா அப்ப நீங்க எனக்கும் எம்டி தானே? எம்டி மேடம், ஃபர்ஸ்ட் இந்த புக்கை வாங்கிக்கோங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசுங்க.
ம் ஓகே விக்கி சார், கொடுங்க.
இந்தாங்க madam. Once again M D madam, congratulation.
ம் thank you Vicky sir.
M D madam, he is Vicky and she is Shailu, Shailaja. உங்களுக்கே தெரியும், இவங்க ரெண்டு பேருமே நம்ம ஆஃபீஸோட one of the share holder.
ம் யா, I know. Shailu, என்னங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? மிஸ் ஷைலஜா, இடியட், என்னையே பேர் சொல்லியா கூப்பிடுறேன் உன்னை? இப்பதானே உள்ள வந்திருக்க பாருடி. இன்னைக்கு ஈவினிங்குள்ள உன்னை இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில துரத்தல என் பேர் ஷைலஜா கிடையாதுடி. ஹலோ ஷைலஜா, என்னங்க கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், சைலண்டா இருந்தா எப்படி? இந்த கம்பெனியோட எம்டி, அஸ் எம்டியா உங்களை நான் கொஸ்டின் கேட்குறேன், பட் நீங்க ரெஸ்பான்ஸே இல்லாம அமைதியா இருக்கீங்க. ஏய் வாட்? இல்ல எனக்கு கேட்கல, மறுபடியும் சொல்லுங்க. என்னமோ கூப்பிட்டீங்களே, மறுபடியும் சொல்லுங்க. என்ன? இல்ல இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்குறேன். ஷாம், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இல்ல எனக்கு என்ன புரியல, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இவ இவ இந்த ஆபீஸோட எம்டியா? இந்த ஆபீஸ்க்கு மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இவள போய் எம்டியா போட்டிருக்கீங்க?
Shailu.
Vicky sir, Sham sir, கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்க என்னதானே கேள்வி கேட்கறாங்க, பதில நான் தானே சொல்லணும். ஷைலஜா, என்ன கேட்டீங்க? எம்டியா இருக்கிறதுக்கு என்ன தகுதி வேணும்னு நீங்க தான் சொல்லுங்களேன். என்ன தகுதி இருந்தா எம்டி ஆகலான்னு? ஹலோ, என்ன ஒரு மாதிரி திமிரா பேசுற? இங்க பாரு, நான் உண்மையை தான் சொல்றேன். எனக்கு ஒன்றும் உன் மேல பொறாமலாம் கிடையாது. நீ எம்டி ஆயிட்டேங்கிற பொறாம இல்லைன்னா நான் ஒன்றும் பேசல. உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்னு உன்னை ஷாம் எம்டியா போட்டிருக்கான். அதுதாங்க ஷைலஜா நானும் கேட்கறேன், என்ன தெரியணும் என்ன தெரியணும்னு சொல்லுங்க. அது தெரியுமா தெரியாதான்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். இப்படி எதுவுமே சொல்லாம தகுதி இருக்கான்னு கேக்குறீங்க, தெரியுமான்னு கேக்குறீங்க. என்ன தகுதி இருக்கணும், என்ன தெரியணும் சொல்லுங்க. அதெல்லாம் என்கிட்ட இருக்கா இல்லையான்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் ஷைலு.
என்ன ஷைலு பார்த்துட்டு இருக்க? கேட்குறாங்கல்ல, சொல்லுங்க. என்ன தகுதி இருக்கணும்னு அவளுக்கு சொல்லு.
அந்த தகுதி அவகிட்ட இருக்கா இல்லையான்னு உனக்கு அவ பதில் கொடுப்பா.
ஷாம், இங்க இங்க பாரு ஷாம், நான் ஏன் இப்படி கேட்கறேன்னு உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அவங்க இப்பதானே காலேஜ் முடிச்சிருக்காங்க. காலேஜ் முடிச்ச உடனே அவங்களுக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு? அவங்க சின்ன பொண்ணுல்ல, அந்த அர்த்தத்துல சொன்னேன் ஷாம். நீ என்ன தப்பா நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். மிஸ் ஷைலு, எனக்காக இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டதுக்கு ரொம்ப thanks. நீங்க வருத்தப்பட வேணாம். எனக்கு கொடுத்த போஸ்டிங்கை நான் கரெக்டாக பண்றேனா இல்லையான்னு just wait and see, okay? அப்புறமா என்னன்னு சொல்லுங்க. இப்பவே உங்க ஃபீட்பேக் சொல்ல வேண்டாம், ஓகேவா? இடியட், ஷாமு கூட இருக்கோன்ற திமிர்ல ஆர்டர்ல இருடி. இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு. ஓகே ஷாம், இப்ப நான் உன் ஃப்ரெண்டா இல்லாம ஒரு ஷேர் ஹோல்டரா என்னோட கொஸ்டினை உங்ககிட்ட கேட்கலாமா?
ம் கேளு. என்ன?
ஷாம், நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ஸ்டாஃப் உள்ள என்டர் ஆகுறாங்க அப்படின்னா அதுல என்னோட பெர்மிஷனும் இருக்கணும் இல்லையா? ஆனா நீ என் பெர்மிஷன் கேட்காமலேயே எம்டி போஸ்டிங்க்கு இவங்கள உட்கார வச்சிருக்க.
ஷைலு, என்ன பேசுற நீனு? ஷியாம் நம்ம ஃப்ரெண்டு. என்ன அஃபிஷியலாக பேசுறதா நினைப்பான். அஃபிஷியலாக பேசுறேன்னு சொல்லி தேவையில்லாம அவன் கிட்ட இருந்து விலகி போகாத, பாத்துக்க.
ஷட் அப் விக்கி. ஆஃபிஷியல்னு வந்துட்டதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் பார்க்க வேணாம். அவர் பார்க்கலையே ஃப்ரெண்டுன்னு. ஃப்ரெண்டுன்னு பார்த்து அவர் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாரா என்ன? அவர் ஃப்ரெண்டுன்னு இன்ஃபார்ம் பண்ணலனா கூட பரவாயில்ல, ஒரு ஷேர் ஹோல்டரா ஒரு பிசினஸ் பார்ட்னரா அவர் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல, பண்ணலையே. என் பெர்மிஷன் இல்லாம இந்த ஆஃபீஸ்க்கு நியூ எம்டியா அவர் எப்படி அப்பாயிண்ட் பண்ணலாம்?
ஷைலு, நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. வார்த்தைகளை பார்த்து பேசு. இப்போ உன் பிரச்சனை என்ன? யமுனாவை இந்த போஸ்டிங்ல நான் போட்டேன்னு சொல்லாதது பிரச்சனையா, இல்ல யமுனாவை நான் எம்டி போஸ்டிங்க்கு அப்பாயின்மெண்ட் பண்ணது உன் பிரச்சனையா?
ஷாம், நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீ இன்னும் ஆன்சர் பண்ணல. நான் இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் தானே, நீ ஏன் என்கிட்ட சொல்லல? ஓகே, விக்கி ஷேர் ஹோல்டர் தானே, விக்கிக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்க, ஆனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல.
விக்கிய நான் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரா நினைச்சு இந்த விஷயத்த சொல்லல. என் ஃப்ரெண்டு, என் மச்சான் அப்படிங்கிறத நினைச்சு தான் இந்த விஷயத்தை அவன்கிட்ட நான் சொன்னேன். ஆனா நீ ஃப்ரெண்டுங்கிற இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டு இருக்க. ஏதோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என்கிட்ட இருந்து நீ தூரம் போயிட்டு இருக்க.
ஷாம், இப்போ இதெல்லாம் பேச்சு கிடையாது. இப்போ நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் பண்ணவே இல்லை. ஏன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல? ஷாம், நீங்க அமைதியா இருங்க. ஷைலஜா கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்றேங்க.
இல்லடி.
ஷாம், இப்போ நான் இந்த ஆஃபீஸோட எம்டி தானே, ஆஸ் எம்டியா நான் என்னோட ஸ்டாஃப் கிட்ட பேசணும்ல, சாரி ஒரு ஷேர் ஹோல்டர் கிட்ட பேசணும்ல, பேசிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஜஸ்ட் அ மினிட்.
ம் நீ பேசுடி, பேசு.
ஓகே, பேசிட்டு வரேன். என்னோட ஃபர்ஸ்ட் வேலையை கரெக்டாக பண்ணிட்டு வரேன்.
நீ கலக்குமா. ஆல் the best டாலு, N darling, all the best D. நீ கலக்குடி.
ம் தேங்க்யூடா பிரசாந்த். நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஷைலு, என்ன கேட்டீங்க? ஷாம் சார் ஏன் என்ன எம்டி போஸ்டிங்க்கு அப்பாயின்மெண்ட் பண்ணதை உங்ககிட்ட சொல்லலைன்னு தானே கேட்குறீங்க? சொல்லலை இல்லை, என்னோட பெர்மிஷன் இல்லாம உங்களை எப்படி போஸ்டிங்ல அப்பாயிண்ட் பண்ணாரு? இதுதான் என்னோட கொஸ்டின்.
ஷைலு, நீ தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க. அமைதியா இரு. அங்க நிக்கிறது நம்ம ஃப்ரெண்டு ஷாம், அது உனக்கு தெரியும்ல. நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? ஷைலு, நீ இந்த மாதிரி பிஹேவ் பண்றதுனால ஷாம் கிட்ட இருந்து தூரம் போயிட்டு இருக்கேன்றது உனக்கு புரியுதா இல்லையா?
விக்கி, நீ வேணா எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க யமுனா, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க. ம் ஆமா ஷைலு, சொல்றேன் கேட்டுக்கோங்க. ம், நீங்க இந்த எஸ்ஜி கம்பெனியோட one of the share holder, right? ம் ஆமா. ஆ, ஷைலஜா, நீங்க இந்த எஸ்ஜி கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்னு எனக்கு தெரியுங்க. ஆனா எந்த எத்தனை பர்சன்டேஜ் இதுல ஷேர் வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அ- அது எதுக்கு இப்ப? அட, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும் இல்லைங்க. அப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா தான் உங்க கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்குங்க. சொல்லுங்க, நீங்க எத்தனை பர்சன்டேஜ் ஷேர்ஸ் இந்த எஸ்ஜி கம்பெனில போட்டிருக்கீங்க? அ, அ, அது தேர்ட்டி பர்சன்டேஜ். ஸோ இந்த எஸ்ஜி கன்ஸ்ட்ரக்ஷன்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டர் நீங்க, கரெக்டுங்களா? ஆமா. பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் நம்ம கீதா மேடமோடது, அதாவது ஷாம் சாரோட அம்மாவோட பேர்ல உள்ள ஷேர்ஸ், கரெக்டா? ஆமா, பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆன்ட்டியோட ஷேர்ஸ் தான். இப்போ அதுக்கு என்ன? நான் கேட்டதுக்கு பதில் சொன்னேன்னா நீ என்னென்ன பேசிக்கிட்டு போற? நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் தான் ஷைலஜா இது. புரியல? தேர்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் உள்ள உங்களுக்கு உங்ககிட்ட இவங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணலாமா பண்ண வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணணுமா, இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் உள்ள ஆன்ட்டி முடிவெடுக்கணுமா? இவங்க தான் இந்த போஸ்டிங்க்கு தகுதியானவங்கன்னு அவங்க முடிவெடுக்கணுமா, இல்லை உங்க பெர்மிஷனை கேட்கணுமா? சொல்லுங்க ஷைலஜா. அது இங்க பாரு, என்ன இருந்தாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல, ஏன் இன்ஃபார்ம் பண்ணல? இவ்வளோ நேரமா பெர்மிஷன் கேட்கல, இப்போ இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. என்ன ஷைலஜா பேச்ச மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க? போங்க, சின்ன பிள்ளைத்தனமா விளையாடிட்டு இருக்கீங்க. சரி சரி போங்க, போய் வேலையை பாருங்க. ஆஃபீஸ் டைம்ல இப்படி வெட்டியா நின்று பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஐயோ அண்டர்ஸ்டாண்ட்?
ஷைலு, இது உனக்கு தேவையா? இந்த மொக்க உனக்கு தேவையா? வந்தவங்களுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணோமா விஷ் பண்ணோமான்னு போறதை விட்டுட்டு நின்னு கேள்வி கேட்கறேன்னு நீயே உன்னை அசிங்கப்படுத்திக்கிறியே. யமுனா உனக்கு இவ்வளோ பெரிய நோஸ் கட் தருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. போமா போ, போய் வேலையை பாரு. எம்டி மேடம் சொல்லிட்டாங்களா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கணும். அனாவசியமா நின்று இப்படி எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதோ நம்ம ஷாம் ஃப்ரெண்டா இருக்க போய் நம்மளை விட்டு வச்சிருந்தோம். இனிமேலாம் அது நடக்காது தெரியும்ல. போ, போய் இனிமே ஒழுங்கா வேலையை பார்க்கணும். போமா, போய் ப்ராஜெக்ட்டுக்கான வேலையை ஒழுங்கா பண்றது வேலையை பாரு போ. எனக்கு கூட நிறைய வேலை இருக்கு. இல்லைன்னா எம்டி மேடம் என்னையும் திட்டினாலும் திட்டுவாங்க. நான் போறேமா.
விக்கி சார்.
ஆ மேடம் சொல்லுங்க மேடம்.
நம்ம எல்லாரும் நம்ம வேலையை பார்க்க போலாமா?
ஷியோர் மேம், நான் என் வேலையை பார்க்க போறேன். நீங்க உங்க கேபினுக்கு போங்க மேடம். நானும் என் கேபினுக்கு போறேன். ஷியாம் சார், நான் கேபினுக்கு போறேன். மச்சான் வரேன். ம்
ஷியாம் சார்.
ம் ஆமாம் மேடம், எனக்கு கூட ஒர்க் நிறைய இருக்கு. என்னோட பெண்டிங் ஒர்க் எல்லாம் நான் போய் பார்க்கணும். நானும் என் கேபினுக்கு போறேன். வரட்டோடி பொண்டோட்டி,
லவ் you Prisha. போங்க போங்க.
ஏதோ சம்பவம் பண்ண போறேன். ம் நீ பொண்ணுடி டார்லிங். சம்பவத்தை தரமா பண்ணிட்டு சீக்கிரம் கேபினுக்கு வந்துரு. மாமா வெயிட்டிங்ல இருக்கேன். வந்துடி டார்லிங்.
கண்டிப்பா டார்லிங், சம்பவத்தை தரமா பண்ணிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ரொம்பலாம் டைம் எடுத்துக்க மாட்டேன். நீங்க போயிட்டே இருங்க. Happy back. Okay.
யமுனா யமுனா தாண்டி என் பொண்டாட்டியாச்சு. நீ பண்ணுடி, நான் வெயிட் பண்றேன்.
ஆமா, என்ன என்ன முறைக்கிறியா? சரி சரி முறை, அதாவது செய்ய முடியுதுல உன்னால செய். என்ன பாக்குற? இப்ப உன்னால எதுவும் பண்ண முடியலல, இனிமேலும் பண்ண முடியாதுடி. என்ன என்னடா நேத்து வரைக்கும் பயந்து பம்மிக்கிட்டு இருந்தாலே, ஷியாம் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தாலே, இன்னைக்கு இவளுக்கு இவ்வளவு வாயா, இவ்வளவு தெனாவட்டான பாக்குற? ஆமாண்டி, தெனாவட்டு தான். எப்படி நான் திருடியா? என்ன திருடின்னு பட்டம் கட்டின பத்தியா? அப்பவே உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணியிருப்பேன். என் ஷாம்காக மட்டும்தான் அமைதியா இருந்தேன். என்னை பத்தி உனக்கு இன்னும் முழுசா தெரியல. இங்க பாரு, இப்பவும் ஷாம் கொடுத்த இந்த போஸ்டிங்கை வச்சு உன்னை நான் ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. தனியா சோலோவா நின்னு உன்னை நான் ரிவெஞ்ச் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்டி. ஏய் என்ன வாடி போடின்னு ஒரு மாதிரி தெனாவட்டா பேசிட்டு இருக்கா? மரியாதை மரியாதை கொடுத்து பேசு. நீ எப்படி ஷாம்காக பாக்குறியோ அப்படிதான் நானும் ஷாம்காக தான் உன்னெல்லாம் போனா போட்டோன்னு விட்டு வச்சிருக்கேன். இல்ல நான் உன்னெல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எல்லாம் எனக்கு ஒரு கொசு ஈ மாதிரி. உன்னை தட்டி தூக்கி போட்டுட்டு போறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது. எப்படி எப்படி? ஓ நான் ஈ. ஆமா ஆமா, நான் ஈ தான்மா, நான் ஈ தான் ஒத்துக்கிறேன். இந்த ஈ உன் கோதுக்குள்ள பூந்ததுன்னு வச்சுக்கேன், கொடாஞ்சி உன் மூளையே இல்லாம ஆக்கிடுவேண்டி. ஈ தானேன்னு என்னை லேசில் எடை போட்டுறாத, சரியா? என்கிட்ட இனி நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. நான் ரொம்ப பொல்லாதவன், எது வேணாலும் பண்ணிடுவேன். ஒரு அளவுக்கு தான் ஷாமுக்காக பார்ப்பேன். உனக்கு ஒன்று தெரியுமா? ஷாம் எனக்கு இப்போ எல்லா ரைட்ஸும் கொடுத்துருக்காரு. நான் நினைச்சேன்னு வச்சுக்க, உன்னோட தேர்ட்டி பர்சன்டேஜ் ஷேரையும் கொடுத்து உன்னை வெளியில அனுப்ப எனக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஏய் என்ன மிரட்டியா? உன்னை மிரட்டி தான் வெளியில அனுப்பணும்னு அவசியமே இல்லை. நான் லேசா தட்டினா போதும், நீயே போயிடுவ. ஆனா தட்டக்கூடாதேன்னு பாக்குறேன். ஏன்னா எனக்கு இப்பெல்லாம் உன்னை வச்சு செய்யணும்னு ஆசையா இருக்கு.
ஏய் என்னடி தெனாவட்டுல இருக்கியோ? <laughs> ஒன்னும் இல்லாத போதே உனக்கு இவ்வளவு தெனாவட்டுனா நான் ஸ்டேட்டஸ்ல எந்த அளவுல இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? அப்படிப்பட்டவ நான் எவ்வளவு தெனாவட்டுல இருக்கணும். <laughs> நீ என்ன தட்டுறதையா இல்ல நான் உன்னை தட்டுறேன்னு பொறுத்து இருந்து பாருடி. நீயா இல்ல நானானு உனக்கே தெரியும். ஐயோ பேபிமா, நானும் அதுதான் சொல்றேன். நீயா இல்ல நானானு பத்து ரூபா பேபி பாருடி. இந்த ஆபீஸ் ஆகட்டும் ஷாம் ஆகட்டும் ரெண்டுமே எனக்கு தாண்டி. இன்னைக்கு வேணா ஷாமுக்கு உன்னை பிடிச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்ச நாளா ஷாமே உன்னை கழுத்தை பிடிச்சி ஆபீஸை விட்டு வீட்டை விட்டு துரத்த வைக்கல வைப்பேன்டி. நான் வைக்கிறேனா இல்லையானு பாத்துக்கிட்டே இருடி. நான் வைக்கிறேனா இல்லையான்னு வெயிட் அண்ட் சி. <laughs> எப்படி எப்படி இருக்கீங்க? என்ன பேபிமா அடுத்தவ புருஷனுக்கு இப்படி ஆசைப்படுற? இங்க பாரு, என்னடா இவ புருஷன் சொல்றாளே பாக்குறியா? <laughs> எனக்கும் ஷாமுக்கும் அப்படி ஒரு பந்தம் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இன்னும் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் தான் பண்ணிக்கல. அதர்வைஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு பேபிமா. ஏய் என்ன என்ன சொல்ற நீ? இங்க பாரு, ஷாம்லாம் அப்படி கிடையாது, எனக்கு தெரியும். ஏதோ சும்மா சொல்ற. நீ போய் அவர்கிட்டே கேளு. ஆனாலும் அவர் கொஞ்சம் மோசம் தெரியுமா? சரி சரி, நீ போய் அவர்கிட்டே கேளு. எனக்கு ஷையா இருக்குல்ல, நான் எப்படி இப்படி பேச முடியும்? நான் எப்படி விட்டு இப்படிலாம் சொல்ல முடியும்? எனக்கு ரொம்ப ஷையா இருக்கு. சரி சரி, அந்த டாபிக் அப்புறமா பேசலாம். இப்ப நம்ம டாபிக் வருவோம். இந்தா இந்த பொக்கே உனக்கு தான். இது எனக்கு கொடுத்தாங்க, ஆனா அவங்களாம் எனக்கு கொடுத்து தப்பு பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா பார்த்தா இந்த பொக்கே உனக்கு தான் கொடுக்கணும். ஏன் உனக்கு கொடுக்கணும்னு பாக்குறியா? முதல்ல இதை பொடி, ஏன்னு நான் சொல்றேன். டிமா ஒடே, வெரி குட், இப்படிதான் இருக்கணும். எம்டி சொல்றதை கேட்டு கரெக்டா நடந்துக்கணும். ஓகே? ஆ எதுக்கு தெரியுமா இந்த பொக்கே இப்போ உனக்கு கொடுத்தேன்? ஆக்சுவலா எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்க ஒரு பெரிய முக்கிய காரணமே நீதான் பேபி. என்ன பாக்குற? நீ எப்படா காரணம்னு பாக்குறியா? அதான் பேபி, என் மேல திருட்டு பட்டம் கட்டினல, அது பாத்துக்க என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் பெரிய ஃபீல் ஆயிடுச்சுமா. நீ இப்படி சொன்னவனே அவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஃபீலிங்கே வந்துருச்சுமா. அப்புறம் என் வீட்டுக்காரன் இருக்கானே, அதான் ஷாமு, அவன் அதுக்கு மேல ஃபீல் ஆயிட்டாமா. மாமனார் ஃபீல் ஆகி, மாமியார் ஃபீல் ஆகி, புருஷன் ஃபீல் ஆகி, ஒரே ஃபீல் ஆகி ஃபீல் ஆகி ஒரே ஃபேமிலி ஃபீல் ஆயிட்டோம்மா. ஒரே ஃபீலிங் ஆயிடுச்சா. இந்த ஃபீலிங்ல தான் இந்த போஸ்டிங் எனக்கு தாங்க பாத்துக்கோ. எப்படி எப்படி கிது நல்லா இருக்குதுல? She what is this? ஏய் என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க? பேபி புரியலையா? ஐயோ இந்த ஃபீலிங் மேட்டர்லாம் உனக்கு புரியாது. சரி சரி, இந்த இந்த படி படி. இப்ப கூட உள்ள என் புருஷங்காரன் ஒரே ஃபீலிங்ல தான் இருக்கான். நான் இப்ப போகணும், நான் போகலன்னு வச்சுக்கேன் ரொம்ப ஃபீல் ஆயிடுவாருமா. நான் போறேன், எங்க ரெண்டு பேருக்கும் ஃபீலிங் அந்த மாதிரி இருக்கு. நான் போகணும்.
ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ்.
வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
அப்புறம் என்ன சொன்ன? ஈயா? ஆமாண்டி, ஈதான். உன் காதை மூடியே வச்சுக்க. எப்ப வேணாலும் காதுக்குள்ள பூந்து உன்னை கொடாஞ்சி ஒரு தெரியாம ஆக்கிடுவேன், பாத்துக்க. சிரிச்சே பேசுறாளே காமெடி பீஸ்ன்னு நினைச்சு அசால்ட்டா இருந்துடாத, ட்ராஜடி ஆயிடுவேன், பாத்துக்க.
நானி என் பேரு நான் குட்டி தான் பாரு, அது உண்டு போடும் மண்டு நானு தொடங்கிடுச்சு போரு.
டேய் மச்சி ஷாம், எப்படா எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கணும்னு உனக்கு தோணுச்சு? ஆனா உண்மையா மச்சி சூப்பர் முடிவுடா இது. ம் ஆமா விக்கி, இப்போ அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கா பாத்தியா? அன்னைக்கு ஷைலு அவளை இன்சல்ட் பண்ணும்போது அவ எவ்வளவு வருத்தப்பட்டான்னு அவ கண்ணை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா. ஆனா அவ எனக்காக என்கிட்ட ஒரு வார்த்தை கூட வருத்தப்பட்டுக்கிட்டதா காமிச்சிக்கவே இல்லை. ம் ஆமா மச்சி, எனக்கும் அன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. பாவம் யமுனா அன்னைக்கு எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்களே, மனசால எவ்வளவு வலி அனுபவிச்சிருப்பாங்களே. எனக்கு தெரியும்டா அவ எவ்வளவு வலியும் வேதனையும் அனுபவிச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஷைலு என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் அன்னைக்கு நான் அந்த இடத்துல அமைதியா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தேன். அவ மட்டும் என் ஃப்ரெண்டாவோ இல்லை ஒரு பொண்ணாவோ இல்லாம இருந்திருந்தோம் அன்னைக்கு அவ கதையை முடிச்சிட்டு இருப்பேன். என் யமுனா பேர்ல திருட்டு பழி போட்டால அவளுக்கு நான் ஒரு செருப்படி கொடுக்க வேணாம். அதுக்குதான் அதுக்குதான் யமுனாக்கு எம்டி போஸ்டிங்கை கொடுத்து அவ முன்னாடியே இவளை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சேன். மச்சி டென்ஷன் ஆகாத, ஷைலு நல்ல பொண்ணுதான். ஆனா ஏன் இப்போ இப்படி இப்படி பிஹேவ் பண்றான்னு தெரியல. இங்க பாரு மச்சி, நீ ஷைலுவை தப்பாலாம் நினைக்காத, அவ சீக்கிரம் மாறிடுவா. அவ மாறணுங்கிறதுக்காக தான் நான் கடைசியா அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். யமுனாவை எம்டி ஆக்கி இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு காரணமே ஷைலு மனசு மாறணுங்கிறதுக்காக தான். இதுலயும் அவ மனசு மாறல, என்னோட இன்னொரு முகத்தை அவ பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த ஷாமோட இன்னொரு முகத்தை அவ பார்த்தா அவ தாங்க மாட்டான். அதுக்காக அவ எப்பவுமே நான் அமைதியா இருந்துட மாட்டேன். இன்னொரு தடவை யமுனா கிட்ட அவ ஏதாவது விளையாட்டு காட்டினா அவளை சும்மாவே விட மாட்டேன். ஃப்ரெண்டு நான் பார்க்க மாட்டேன், ஒரு பொண்ணு நான் பார்க்க மாட்டேன். டேய் ஷாம், ரிலாக்ஸ் ஆகுறா, டென்ஷன் ஆகாத. இங்க பாரு, யமுனா புத்திசாலி. யமுனா இந்த விஷயத்தை அவளே ஹேண்டில் பண்ணுவா, நீ கவலைப்படாத. இங்க பாரு, நீ டென்ஷன் ஆகாத. நீ டென்ஷன் ஆனா என்ன நடக்கும்னு எனக்கு தான் தெரியும். சொன்னா கேளியே, நீ எதுவும் டென்ஷன் ஆகாத ஷாம், பாத்துக்கலாம் விடு. ஆமாண்டா, நான் டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு தான் இதுல யமுனாவை இறக்கி விட்டுருக்கேன். அவளை பத்தி எனக்கு தெரியும். ஷைலுவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு யமுனாக்கு நல்லாவே தெரியும். ஷைலு ஒரு பொண்ணுங்கிறதுனால தான் யமுனாவை விட்டு டீல் பண்ண வச்சிருக்கேன். இல்ல அவ கதை அன்னைக்கு முடிச்சிட்டு இருப்பேன். கூல் ஷாம், இங்க பாரு, அதான் யமுனா இருக்கால, யமுனா பார்த்துப்பா. அப்படி கையை மீறி போச்சுன்னா அப்புறம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இங்க பாரு, ஷைலுவை நீ தப்பா நினைக்காத. அவ ஏதோ இப்போ கொஞ்சம் பைத்தியக்கார வேலை பண்ணிட்டு இருக்கா, அதுக்காக நீ அவளை எதுவும் தப்பா நினைக்காதடா. ஏய், அவளும் நம்ம ஃப்ரெண்டு தான் தெரியும்ல. அவ ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் அவளுக்கு நான் கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கேன். சரி ஷாம், இதை பத்தி பேசி நீ டென்ஷன் ஆகாத. இங்க பாரு, யமுனா இன்னைக்கு சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். நீ சந்தோஷமா இருந்தா தான் அவளும் சந்தோஷமா இருப்பா. நீ இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருந்தீங்கன்னா அவளும் ஃபீல் பண்ணுவா. சொன்னா கேளு. ம் ஆமாடா மச்சான், அதுக்கு தான் நான் என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அவ பேசிட்டு வரேன்னு சொன்னான், வந்துருவா, பார்க்கலாம். <laughs> சரிடா மச்சான், யமுனா வந்ததும் நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் கிளம்புறேன். ஆ அப்புறம் சரி, யமுனாக்கு எப்படி போஸ்டிங் கொடுத்துட்டேன், எப்போ ஒய்ஃப்ன்ற போஸ்டிங் கொடுக்க போறேன்?
<laughs> அது மேடம் கையில தான் இருக்கு. மேடம் வந்த பிறகு தான் கேட்கணும். மேடம் என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் நானும் நடக்கணும். டேய், கல்யாணத்துக்கு முன்னாடியே வாடா. அப்ப கல்யாணம் ஆனா? ம் அப்ப எதனா ஒண்ணுன்னா உன்கிட்ட கேட்க வேணாம், யமுனா கிட்ட கேட்டாலே போதும் போல இருக்கே. டேய் போடா. தீஷா, நீ எப்பவுமே இப்படி சந்தோஷமா இரு. உன் கூட இருக்க யமுனா உன்னை பார்த்து சந்தோஷமா இருப்பாடா. நீங்க ரெண்டு பேரும் லைஃப்ல நல்லா இருக்கணும். சரிஷா, நான் கேபின் போறேன். என்ன சார் ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. டேய் போடா, போய் வேலையை பாரு. ஆ அப்புறம் ஈவினிங் ஒரு பார்ட்டி இருக்கு, நம்ம எல்லாரும் வெளியில போறோம், ஓகேவா? என்னது பார்ட்டியா? ஆமா ஷைலு. டேய், அவளுக்கும் எனக்கும் ஒரு ஆர்குமெண்ட்ஸ் போகுதுன்றதுக்காக அவன் ஃப்ரெண்ட் இல்லை ஆயிட முடியுமா? அப்புறம் என் ஒய்ஃபு இன்னைக்கு தான் எம்டிங்கிற போஸ்டிங்க்கு வந்திருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்கும் ட்ரீட் கொடுக்க வேணாம். அதான் கண்டிப்பா ஷைலுக்கும் உண்டு. வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, ஓகேவா? <laughs> ரைட்டு மச்சி. சரி மச்சி, எனக்கு கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்ஸ்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்புறம் நான் வரேன், ஓகேவா? நீ எம்னா வந்து பேசு, நான் கிளம்புறேன். ம் ஓகேடா.
ஆ அப்புறம் என்ன சொன்ன? இந்த ஆபீஸும் ஷாமும் உனக்கா? எதை வேணாலும் ஒருத்தி விட்டு கொடுப்பா, தனக்கானவனை எவளுக்குமே விட்டு கொடுக்க மாட்டான். இந்த ஆபீஸும் சரி, என் ஷாமும் சரி, என் ஒருத்திக்கு தான் சொந்தம். இங்க பாரு, உன்னோட சதி திட்டம் எதுவும் <laughs> நடக்காது. என் ஷாம் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதை விட என்னை பத்தி என் புருஷனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்பலாம் முயற்சி பண்ணாத, முயற்சி பண்ணி மூக்கு உடஞ்சிராத, புரியுதா? ஏய் என்ன பெருசா சவாலாம் விட? <laughs> உனக்கு ஷாம் பத்தி என்ன தெரியும்? ஷாம் சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஷாமுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எது வேணும் எது வேணான்னு எனக்கு தெரியும். நேத்து வந்து உனக்கு தெரிஞ்சிருமா என்ன? இங்க பாரு, ஷாம சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவன் எனக்கு தான் கிடைப்பான். பேபி, நீ மட்டும் லவ் பண்ணா போதாது பேபி. உன்னை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. நீயும் சின்ன வயசுல இருந்து ஷாம லவ் பண்ணிருக்கதான், நடுவுல நீ ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம்ல பேபி. ஷாம் அங்கே இருந்திருப்பாங்கல்ல, உன்னையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்பாங்கல்ல. ஏன் பேபி அப்ப ப்ரப்போஸ் பண்ணாம இப்ப இங்க வந்து ஷாம் ஷாம்னு லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்க பேபி? பேபிமா, நீ மட்டும் லவ் பண்ணா போதாது பேபிமா, ஷாமுக்கு உன் மேல லவ் இருக்கணும். என்ன பண்றது, பையப்பள்ளிக்கு உன் மேல லவ் வரலையே. அந்த லவ் என் மேல வந்திருக்கு. என்னை சுத்தி சுத்தில வரான். இங்க பாரு, என்னை சுத்தி சுத்தி வரவன உன் பக்கம் உன்னால இழுக்க கூட முடியாது பேபி. அத சொல்றல, உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. நான் வேணா உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் பேபி, don't worry. சரி ஆடுடி, எவ்வளவு ஆடணுமோ ஆடு. என்ன கேம் ஆடுறியா? ஆடு ஆடு. இந்த கேம்ல நீயா நானும் பாத்திரலாண்டி. ஷாம் உனக்கோ இல்ல எனக்கானு இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கே தெரியும்டி. பேபி, எனக்கு கோவத்தை உண்டாக்குற பத்தியா? ஷாம் உனக்கா எனக்கான்னு கேக்குற பாரு, அதுக்கே உன் கொண்ட முடிய பிடிச்சி உங்களை செவிலியே பல்லார் பல்லார்னு கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப துடிக்குது. இன்னொரு தடவை என்கிட்ட என் ஷாம உனக்குன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், குறவல்ல அதை கடிச்சு துப்பிடுவேன் பாத்துக்க.
ஏய் என்ன இங்க பாரு, இப்படி எல்லாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. ஏய் சி நிறுத்து. என்ன ஜாலியா பேசிட்டு இருக்காளேன்னு நினைச்சி என்ன புள்ள பூச்சின்னு எடை போட்டுட்டியோ? இங்க பாரு, இவ்வளவு நேரம் உன்கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்கேனா அது உன் நல்ல நேரம்னு தெரிஞ்சுக்க. இங்க பாரு, இந்த ஆபீஸ் ஆகட்டும் என் ஷாம் ஆகட்டும் எல்லாமே இந்த யமுனாக்கு மட்டும்தான். இந்த யமுனாக்கு தான் அந்த ஷாம். எவளாவது என் ஷாமை பார்க்கணும்னு நினைச்சாலே அவ கண்ணாமொழியை நோண்டி அவகிட்டே கொடுத்துருவேன். நீ என்னடானா என் ஷாமையை அடையணும்னு நினைக்கிற? ஜாக்கிரதையாரு, யமுனா பத்ரகாளியா மாறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, பாத்துக்க. இடியட். எனக்கு திருடின்னு பட்டம் கட்டி என்னை அவமானப்படுத்தினால அப்பவே என் மனசுக்குள்ள நான் சபதம் எடுத்துட்டேன்டி. உனக்கு நான் சரியான பாடத்தை புகட்டி காட்டுறேனா இல்லையா பாத்துக்கிட்டே இருடி.
உயிர் தந்து காப்பே, என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பாப்பே.
வாங்க எம்டி மேடம், என்ன ஷைலுவை வச்சு செஞ்சிருக்கீங்க போல இருக்கே.
ஏச்சு நான் எதுவும் செய்யல டார்லிங், சும்மா லைட்டா பேசிட்டு மட்டும் வந்திருக்கேன் டார்லிங்.
எப்படி எப்படி பேசிட்டு மட்டும் அடி நம்பிட்டேன்டி, என் டார்லிங் குட்டி நம்பிட்டேன்.
சரி சரி அதெல்லாம் விடுங்க. ம் ஷாம் ரொம்ப thanks.
தேங்க்ஸா? எதுக்கு இந்த thanks MD madam? எனக்கு எதுக்கு இப்போ thanks சொல்றீங்க?
நான் இப்போ இங்கே இப்படி நிற்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தானே காரணம். அப்போனா உங்களுக்கு thanks பண்ணணும்ல.
அப்படியே போட்டோன்னு வச்சுக்கேன் மொபைல ஆஃபீஸ் அர்ஜென்ட் பார்க்குறோம். இல்லை
ம், என்ன
என்னன்னா சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆ, இன்னும் உனக்கான சர்ப்ரைஸ் முடியல, இன்னமும் இருக்கு. வெயிட் பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த சர்ப்ரைஸ் தெரியும்.
இன்னும் சர்ப்ரைஸா? அது என்னங்க?
ஆமா, என் பொண்டாட்டிக்கு நான் சர்ப்ரைஸாக கொடுத்து அசத்த வேணாம். அது மட்டும் இல்லை, காலையிலேருந்து போடவே இருக்கியா? என் மனசு என்கிட்ட இல்லடி, ஏதாவது பண்ணணும் போலவே இருக்குடி.
எறும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணே நீ வெள்ளம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு அதுக்கு. அடி பொண்ணோட வாசம் அது என் மேல வீசும், நேரம் இப்போ நெருங்கி வந்துருச்சு.
உன் பொல்லாத பார்வை அது என் மேலே ஓட, மச்சங்கூட செவந்து உன்னை மொத்தம் நேசிக்கிறேன், உந்தன் மூச்சை சுவாசிக்கிறேன். நீ வசிக்கும் குடிசை என் மாட மாளிகை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன்ப்பா. இன்னைக்கான வெட்டிங் விஷஸ், பர்த்டே விஷஸ் சொல்லிடுவோமா?
நம்ம சப்ஸ்கிரைபர் மாளவிகா சிஸ்டர், அவங்களுக்கு இன்னைக்கு செகண்ட் ஆனிவர்சரி. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Malavika sister, Arjun bro.
I wish happy wedding anniversary Malavika sister, Arjun bro.
Malavika sister, Arjun bro, இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ. ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய மாமா பையன் ஆனந்த், அவருக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Anand bro.
I wish minimum happy returns of the day Anand bro.
Anand bro, இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் bro.
Okay dears, bye.
Bye dears.